அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். யாருக்கெல்லாம் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு கடன் இருக்கிறதோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது, நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி அடைக்க போகிறோம், நம்மளால் இந்த உலகத்தில் வாழ முடியுமா கடனோட, இல்லை நம்ம பேசாமல் போய் சேர்ந்துடலாமா, அந்த மாதிரி வாழ்க்கையினுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு நீங்கள் யோசித்து மன ரீதியாக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஒரு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. முருகரே உங்களுக்கு இந்த வீடியோவை காமிச்சு கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் பார்த்திங்கன்னா படிப்படியாக பனி போல் மறந்துவிடும். ஓகேங்களா? இது என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு தெளிவாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, இதை எப்படி திரும்ப அடைக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்க, உயிர் பயம் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாடல் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லைங்களா ஸ்க்ரீனில், இதுதான் அந்த பாடல், முருகருடைய பதிகம், கடன் தீர்க்கும் கந்தர் அனுபூதி பாடல் வரிகள் இது. இந்த பாடலை நீங்கள் தினமும் வந்துட்டு சொல்லி வரலாம். இந்த பாடலை நீங்கள் சொல்லி வர்றது மூலமாக உங்களுடைய கடன் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைவதை நீங்களே உணரலாம். உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமுக்கு நீங்கள் சொல்லிக்கலாம். அதாவது மோஸ்ட்லி பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறது நல்லது. அந்த டைம் உங்களால் முடியல அப்படின்னா நல்ல நேரமாக ஒன்று பார்த்து எடுத்துகிட்டு அந்த டைமை செலக்ட் பண்ணி உட்காந்து சொல்லுங்கள். இந்த பாடலை அதுக்காக டைம் ஒதுக்கி சுவாமியை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து நம்பிக்கையை முருகர் மேலே வைத்து இந்த பாடலை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகர் உங்கள் கடனை அடைவதற்கான வழியை காமிச்சு கொடுப்பார். ஓகேங்களா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான். அதுக்கான வழிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் முருகர் வந்து அமைச்சு கொடுக்குறவர். அப்போது உங்களுடைய கடனை நீங்கள் அடைக்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அது ஈஸியாக நீங்கள் கடனை அடைச்சிடலாம். அதுக்கப்புறம் நிம்மதியாக நீங்கள் வாழலாம். இந்த பாடலை பார்த்திங்கன்னா நீங்கள் முருகர் முன்னாடின்னு சொல்லலாம். தரையில் ஒரு விரிப்பு விரித்து உட்கார்ந்து கிழக்கு முகம் பார்த்து உட்கார்ந்துட்டு இந்த பாடலை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒற்றைப்படையில் சொல்லணும். நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அதை வச்சு உங்களுடைய கடன் சுமை பிரச்சனை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதன்படி நீங்கள் எத்தனை டைம் சொல்லணுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், டெஸ்ட் பண்ண வேணாம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாடல் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்களே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.